அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனின் இயேசு காவியத்திலிருந்து கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இயேசு காவியம். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். மாந்திரனின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றே நம்பியே பிறர்க்கு அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னதாரம் வேண்டும். புவி உயர்வும் தாழும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவார், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தம்மையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி, எத்தனை வீண்கனவு. தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. துல்லிய பட்டு போன்ற தூயவள் மரியாள் கையில் மெல்லிய பாலகன் இயேசு விளக்கென புன்னகைத்தான். நல்லவர் உள்ளம் போல நலம் பெற பிறந்த செல்வன் இல்லை என்றாதவாறு இருக்கரம் விரித்து நின்றான். மாணிக்கத் தொட்டிலுக்கு வாய்க்காத பெருமையெல்லாம் ஆனிரை தொழுவிற்கு அளித்தார் எங்கோவே. தத்துவ ஞானம் புற்றுயிர் பெற்றது யூத நிலத்தினிலே, சத்திய வேதம் நின்று நிலைத்தது தாரணி மீதினிலே. எத்தனை உண்மை வந்து பிறந்தது இயேசு பிறந்ததிலே. இத்தனை நாளும் மானிடர் வாழ்வது இயேசுவின் வார்த்தையிலே. மன்னிட இயேசு மறுபடி வருவார் என்பது சத்தியமே. புண்கள் இருக்கும் வரை மருந்து தேவை நித்தியமே. விண்ணர சமயம் உலகம் முழுவதும் இதுதான் தத்துவமே. எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவரே, இயேசுவை நம்புவோமே. நன்றி, வணக்கம்.